அப்துல்ஜி அப்துல்ஜி வாழ்க வளமுடன். அப்துல்ஜி, பிரண்டை இந்த மாதிரி நல்லா வளர்ந்துருக்கு.
இயற்கை விவசாயத்தை வீட்டுக்குள்ளே பண்ண முடியும், வளமோடு வாழ அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு தான் இப்போ நீங்கள் காணொலி. திருமதி நந்தினி அவர்கள் ஷார்ஜாவில் உள்ள உங்களுடைய வீட்டில் பால்கனி இல்லாட்டாலும் அது வந்து வீட்டுக்குள்ளே வின் கிளாஸ் விண்டோ பக்கத்தில் இந்த அருமையான வளர்ப்பு பார்த்து பார்க்குறீங்க இல்லையா, இந்த பிரண்டை. பிரண்டையை வந்து எப்படின்னா உடஞ்ச எலும்பை கூட ஒட்ட வைக்கும்பாங்க, அந்த அளவுக்குள்ள ஒரு வஜ்ர சக்தி. அதை வந்து நிறைய பேர் இப்போ பார்த்திங்கன்னா பல விதமான இதுக்கு ஜாயிண்ட் பெயின், அது பெயின் எல்லாத்தையும் சொல்லலாம். இதை நீங்கள் சாப்பிட்றது துவையல் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட முடியும். ஆனால் இங்கே வந்து இதை எப்படி இதை ஆயிலாக போய் கன்வெர்ட் பண்ண முடியும், அதை எடுத்து ஆயில் ஆயில் அந்த ஆயிலை வந்து ரொம்ப எளிதாக எப்படி வெளியே நம்ம யூஸ் பண்ண முடியும். அதை உபயோகப்படுத்தி பயனடைஞ்ச மிக சிறந்த பயனாளி பார்த்திங்கன்னா நந்தினிஜியோட அம்மா தான். இந்த வயதான காலத்தில் வந்து நடக்கிறதுக்கு மூவ் பண்ணுற கஷ்டப்பட்டதில் கூட இந்த ஆயிலை வந்து எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன், அதாவது நம்ம இது பண்ண மூலம் சிறப்பாக அவங்க ஆரோக்கியமாக இருக்க முடிஞ்சது. அப்படி அதான் அவங்க அவங்க சொல்லக்கூடிய சிறந்த எடுத்துக்காட்டு கூட. இப்போ அதை விவரமாக அவங்க வளர்க்குவாங்க. வாழ்க வளமுடன்.
ஜி, இந்த பிரண்டை ஆயில் எப்படி பண்ணுறதுன்னா, நம்ம ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து செடியிலேருந்து பிரண்டை எடுத்தோம் இல்லையா, நம்ம வீட்டு பிரண்டை தானே, அதனால் ஜஸ்ட்டு ஒரு தடவை அலசினாலே போதும், மண் எதுவும் இருக்காது. அதுவும் இல்லாமல் நான் இன்சைட் ஹவுஸில் தானே வச்சுருக்கேன். ஒரு அலசு அலசி அப்படியே இந்த பேப்பரில் போட்டோம்னா அந்த தண்ணி ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெயில் கொஞ்ச நேரம் நல்லெண்ணெய் ஒரு டென் மினிட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே ஃப்ரம் பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் சிம்மில் தான் பண்ணணும். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம பிரண்டை வந்து கழுவி வச்சதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த இலையோட அந்த காம்பு எல்லாமே சேர்த்து, இது க்ளீன் பண்ணணும்னு அவசியமும் இல்லை. நம்ம பிரண்டை ஆயிலுக்கு, பிரண்டை துவையலுக்கு தான் நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். ஸோ வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்படியே போட்டோம்னா மொதல் வந்து சலசலன்னு சவுண்டு வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு கொஞ்ச நேரத்துலேயே அடங்கிரும். அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு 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 தடவை வந்து சும்மா லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணுற மாதிரி ஒரு லைட்டாக ஒரு ரெண்டு தடவை பண்ணால் போதும். அதுக்கப்புறம் இந்த தடவை நான் என்ன பண்ணேன்னா ஓமவல்லி இலையும் கொஞ்சோண்டு போட்டேன். கொஞ்சோண்டு மீன்ஸ் ஒரு நாலஞ்சு அவ்வளோதான். ஏன்னா இது நம்ம பேனுக்கு தானே அப்ளை பண்ணுறோம். ப்ளஸ் வந்து அந்த சைனஸ் ப்ராப்ளம் அதுக்கெல்லாம் வந்து ஓமவல்லி இலையும் நல்லா கேட்கும் இல்லையா.
அதை போட்டு முடிச்சதுக்கப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு நம்ம பச்சை கற்பூரம் அது மட்டும் கொஞ்சம் தூள் பண்ணி போட்டோம்னா போதும். அது அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக வந்து இந்த அயன் இரும்பு சட்டியிலேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி பாட்டிலில் ப்ராப்பராக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு கெடாது. லைவ் எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு எங்கள் அம்மா தான் தெரியும் இல்லையா? அவங்க வந்ததுலேருந்து இதுதான் இது மட்டும்தான் அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜி நம்ம நார்மலாக இது வந்து ஆயில் அப்ளை பண்ணுற மாதிரி தான். நமக்கு வந்து காலெல்லாம் பெயின்ஃபுல்லாக இருக்குன்னா ஃபுல்லாக காலெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். அம்மா வந்து அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு முட்டியிலேருந்து அப்ளை பண்ணிக்குவாங்க. அம்மா முட்டியிலேருந்து கீழே கணுக்கால் வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லெக் வார்மர் மாதிரி இருக்கு இல்லையா, ஏன்னா அது போட்டு அப்படியே படுத்துருவாங்க அம்மா. நைட்டு தான் அம்மா அப்ளை பண்ணிட்டு படுப்பாங்க. அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நம்ம ஜென்ரலாக வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரி நமக்கு நைட்டு அப்ளை பண்ணி படுக்க இஷ்டம் இல்லைன்னா மார்னிங் இல்லாட்டி வந்து ஆஃபீஸ் முடிச்சு வந்த உடனே ஒரு ten to fifteen minutes apply பண்ணிவிட்டு அப்படியே விட்டோம்னாலுமே அது உறிஞ்சிரும், நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் அது. இல்லாட்டி நம்ம குளிக்கணும்னா வார்ம் வாட்டரில் குளிச்சுக்கலாம்.